புதுச்சேரியில் 16 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட பாலம் அமைக்கும் பணி இப்போது வரை முடிக்காமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. ஒரு சில மீட்டர்கள் மட்டுமே கட்டி முடிக்காமல் உள்ள நிலையில் கட்டப்பட்ட பகுதியும் பாழடைந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
புதுச்சேரியின் முக்கிய பகுதிகளை இணைத்து செல்லும் உப்பனாறு வாய்க்காலின் மீது பாலம் அமைக்க கடந்த 2008ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்டது. அந்த வகையில் காமராஜர் சாலையில் உள்ள பாலாஜி திரையரங்கம் முதல் மறைமலை அடிகளார் சாலை வரை இணைக்கும் வகையில் பாலம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. 732 மீட்டர் நீளம், 12 மீட்டர் அகலத்தில் இருவழிச்சாலையாகவும் இருபுறமும் 1.5 மீட்டர் நடைபாதை இருக்கும் வகையில் கட்ட திட்டமிடப்பட்டது. இதற்காக 3.5 கோடி ரூபாயில் பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்றன. ஹட்கோ மூலம் 37 கோடி ரூபாய் கடன் பெற்று பாலம் கட்டும் பணி தொடங்கியது. இதில் 7.15 கோடி ரூபாய் மாநில அரசின் பங்காகும். ஆனால் இதுவரை 1 கோடியே 15 லட்சம் ரூபாய் வரை மட்டுமே மாநில அரசு வழங்கியிருப்பதாக தெரிகிறது. எனவே நிதியில்லாமல் பாலம் கட்டும் பணியை தனியார் நிறுவனம் 2019ஆம் ஆண்டு நிறுத்தியது.
அதில் மாநில அரசு கொடுத்திருக்கிற நிதி வெறும் 1 கோடியே 5 லட்ச ரூபா மட்டும்தான். 6 கோடி ரூபாய் நிதி இன்னும் ஒதுக்கவே இல்லை. தன்னுடைய நிதியை விடுவிக்காத காரணத்தால் இந்த பாலம், உப்பனாற்று பாலம் இன்றைக்கு வாயை பிளந்திருக்கிறது. இரும்புகள் திருடி போய் கொண்டிருக்கின்றன. சமூக விரோதிகளின் கூடாரமாக இது மாறி இருக்கிறது. ஆகவே இந்த சாலையை புனரமைப்பது, உப்பனாறு பாலத்தை மேம்படுத்துவது, 2-3 சாலைகளை இணைப்பது என்பது மக்களுக்கு அத்தியாவசியமான தேவை. இதை விஞ்ஞானபூர்வமாக திட்டமிட்டு உடனடியாக எஞ்சியிருக்கிற 150 மீட்டரையும் போட்டு இந்த சாலையை ஒழுங்குபடுத்த வேண்டும், உப்பனாறு மேம்பாலத்தை முடிக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் விருப்பமாக இருக்கிறது.
இந்த பாலத்தின் கட்டுமானம் 75% நிறைவடைந்துள்ளது. இன்னும் காமராஜர் சாலையில் இருந்து மறைமலை அடிகளார் சாலை வரை 50 மீட்டர் தூரத்திற்கு மட்டுமே கட்டுமான பணி நிலுவையில் உள்ளது. கட்டுமான பணி முடியாததால் இந்த பாலம் பயன்பாட்டிற்கு வருவதற்கு முன்பே பாழடைந்து வருகிறது.
இந்த மேம்பாலம் வந்து கிடப்பில் கிடக்கிறதுனால இந்த பாலத்திற்கு அடியில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. என்னென்னா, இங்கே இரவில் சமூக விரோதிகள் வந்து கூடாரமாக மாறி போச்சு. இந்த இடத்துல முழுக்க இப்போ சமூக விரோதிகள் மது அருந்துவது போன்ற பழக்கம் வச்சுருக்காங்க. ரெண்டாவது, இந்த சுற்றுப்பாட்டில் இருக்கிற மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சுற்றுச்சூழல் மாசலுக்கு ஆளாகிறாங்க. காரணம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி இந்த பாலத்தை வந்து ஜேசிபி வச்சு சுத்தம் பண்ணுவாங்க. மக்களை வச்சு யாரும் நேரடியாக ஒரு மனிதனை சுத்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே முழுக்க பாலத்தோட அந்த தூண் இருக்கிறதுனால பெரிய பெரிய இயந்திரத்தை வச்சு இந்த பாலத்தை சுத்தம் பண்ண முடியல இப்போ. அதனால் இந்த பாலம் வந்து மிகப்பெரிய ஒரு கழிவு கூடாரமாக மாறி போச்சு.
நாளுக்கு நாள் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலாப் பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசலும் அதிகரித்து வரும் நிலையில் இந்த பாலத்தை கட்டினால் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று புதுச்சேரி மக்கள் கூறுகின்றனர். சன் செய்திகளுக்காக புதுச்சேரியில் இருந்து ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.